நான் சொல்கிறவங்களாம் மொத்தம் வெளிநாட்டுக்காரங்க, அமெரிக்கா, இந்த மாதிரி உலக ஏகாதிபத்தியம்லாம் நம்முடைய பாரம்பரிய பண்பாட்டை சீரழித்து சின்னாபின்னமாக்கி அதை மறைத்து ஒளித்து வைத்து பல ஆண்டுகளாக ஆட்சி செய்தார்கள். ஆனால் மண்ணை முட்டி விதை மேலெழும்பி ஆலமரமாக ஈன்றெடுத்து ஆயிரக்கணக்கான உயிரினங்களுக்கு ஆக்சிஜனை கொடுக்கும். அதை போல சிலம்பம் இன்று படிக்கக்கூடிய மாணவர்கள் எவ்வளவோ கொடுத்து வைத்தவர்கள் இன்று. ஏன் கேட்டால் நிறைய சிலம்பம் பயிற்சி பண்ணக்கூடிய ஆசிரியர்கள் அவர்களுக்கு தான் நாம் நன்றி சொல்லணும். 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி சிலம்பம்னா கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி சிலம்பம்னா கேவலமாக பார்த்த காலம் உண்டு. அத்தனை கலைகளையும் நம்ம சிலம்பம்னு சொன்னோம்னாவே அது கேவலமாக பேசுவாங்க, என்ன நீ சிலம்பம் ஆட வந்துட்டிய அப்படின்னு. ஆனால் இன்று அவருடைய தலையெழுத்தை மாற்றி அமைத்து விட்டது. சிலம்பம் இல்லை என்று சொன்னால் தமிழகத்தில் ஒரு கலை இல்லை என்ற நிலைக்கு ஒரு அற்புதமான இடத்தை சிலம்பம் பெற்றிருக்கிறது.